இங்கே பாருங்க, சூப்பரா டிசம்பர் பூக்கள் அறுவடை அழுவியே போயிடுச்சு. கத்தி வச்சு கட் பண்ணலாம். பாருங்க, விதைகள் சரியா தேர்வு பண்ணி வாங்குங்க, இல்லைன்னா இந்த முள்ளங்கி வளர்க்குறது ரொம்ப சவால் ஆயிடும். வாங்கிட்டு ஓ தோட்டத்து கத்திரிக்காயா சுவையா இருக்குமே, மருந்தே போடாத கத்திரிக்காய் செமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு லாட்டி சாக்கப்பைன்னு ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது பாட்டில் கார்டு இங்க ஒன்று தொங்குது. கோயில்ல மணி அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு வருது. ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்தாச்சு, கையே பிதுங்கிட்டு போகுது. ஐயம்மா கத்திரிக்காய் அறுவடை. ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போட்டு போயிருந்தேன். அவங்க வந்து பைதாங்கி பைதாங்கின்னு ஏதோ சிவப்பு கலர்ல வானம் பார்த்துருக்கு. இதை வச்சுட்டு வந்தாதான் திருப்பி என்னால இந்த தொட்டியில இருந்து இவ்வளோ கீரை விதைகள் பார்த்தீங்களா, இது இந்த தோட்டம் முழுக்க இன்னும் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னா அது கண்டிப்பா எங்கேயாவது முளைக்கும். ஸோ வந்து பாருங்க, சிலதெல்லாம் பழுத்தே போயிடுச்சு. வாசனையா இருக்கு இந்த கொத்தமல்லி. இருந்து அப்படியே தலைவர் மேல வர்றாரு. பினாச் இதை சாப்பிட்டதும் பாப்பாய்க்கு வர மாதிரி நம்மளுக்கு அப்படியே செம்மையான பவர் வந்து கிடைச்சிரும். எனக்கு அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லாததுனால நான் போட. மாலா ராகவன் மேம், நீங்க எனக்கு கொடுத்த வெள்ளை colour December. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. தைப்பட்டத்துக்கு என்னென்ன காய்கறிகள் நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோ நான் ஒன்று சேனல்ல போட்டிருந்தேங்க. என் மாடி தோட்ட பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்து அவசியம் நீங்க அதே மாதிரி விதைகள் வைத்து நிறைய செடிகள் வந்து வளர்க்க ஆரம்பிங்க. அடுத்ததா அதை பத்தின ஷார்ட்ஸும் ஒன்று நான் என்னோட கிச்சன் சேனல்ல போட்டிருந்தேன். ஸோ அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த தைப்பட்டத்துக்கு அப்படின்னு வரும்போது ஆஹ் நிறைய பட்டம் வருதுங்க. தைப்பட்டம், சித்திரை பட்டம், ஆடிப்பட்டம்னு. ஆனா நம்ம நம்மளுக்கு என்ன தேவையான காய்கறிகளோ, நம்மளுக்கு காய்கறிகள் வளர்க்குறதுல எது அனுபவமிக்க காய்கறிகளோ வச்சதும் நம்மளுக்கு கிடைச்சிடணும், எனக்கு பிடிச்ச காய்கறிகள் அப்படின்னு நீங்க நினைக்கிறத நிறைய வளர்த்து அறுவடை எடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி நானும் எனக்கு பிடிச்ச காய்கறிகள்லாம் நிறைய மாடி தோட்டத்துல தொடர்ந்து வளர்த்துட்டே தானே இருப்பேன். ஸோ இன்னைக்கு வந்து நாம தைப்பட்டத்தோட நான் ரெண்டாவது அறுவடை ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அறுவடை வீடியோ நிறைய போட்டிருந்தேன். அது வந்து கிழங்கு ரகங்கள் அந்த மாதிரிலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்துல காய்கறிகள் அறுவடையை வந்து ஜரூரா தொடங்குவோம் ஒண்ணு ஒண்ணா. இது இப்ப சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. நான் இந்த அறுவடை தொடங்கும் போது ஒரு தட்டு எடுத்துட்டு வந்து, இது மாடி தோட்ட செடி தொட்டிலாம் வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த தட்டு தான் இது. ஸோ வந்து நான் அந்த ஒரு ஒரு சில டிசம்பர் பூலாம் கீழே வந்து விழ போகுது, அந்த ஸ்டேஜில் போயிட்டு செடி தொ செடியில இருந்து நான் நிறைய பறிச்சேன். ஸோ இந்த பூக்கள் பாருங்க எவ்வளோ இருக்கு இன்னைக்கு மட்டுமே நிறைய வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அதையும் சேர்த்து பண்ணியிருந்தா இந்த மாதிரி இன்னொரு தொட்டு தட்டு வந்து அறுவடை கிடைச்சிருக்கும். ஸோ இங்கே பாருங்க, சூப்பரா டிசம்பர் பூக்கள் அறுவடை. ஸோ டிசம்பர் பூக்கள் நம்ம நிறைய அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா, ரங்கரகமான கலர்ஸ்ல வந்து அறுவடை பண்ணோம். அது எனக்கே சந்தோஷமா இருக்கு. அதனால தான் நான் இப்படி பல காட்டுறேன். Magenta, pink, light pink, purple, yellow, அப்புறம் என்னது அந்த ராமநாம டிசம்பர், இந்த மாதிரிலாம் ரெட்டு. ஸோ இது இந்த கலர்ஃபுல்லான கலர்ஸே டிசம்பர்ல இல்லாத அளவுக்கு வந்து நம்ம அறுவடை பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தியிருக்கோம். அதுல இது ஒண்ணு பாருங்க, மாலா ராகவன் மேம், நீங்கள் எனக்கு கொடுத்த வெள்ளை கலர் டிசம்பர், வெள்ளை வெள்ளை கலர் டிசம்பர் சூப்பராக பூத்துச்சு பாருங்க. நீங்கள் எனக்கு ஒரு சின்ன கட்டிங்ஸ் கொடுத்தீங்க, அதுலேருந்து நான் எவ்வளோ பெருசாக அந்த செடிகளை உருவாக்கியிருக்கேன் பாருங்க. ஸோ இது வந்து வெள்ளை டிசம்பர். இதுலேருந்து நான் பல கட்டிங்ஸை இங்கே போட்டிருக்கேன், அதுவும் வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் நான் ரெட் கலர் டிசம்பர் கொடுத்தேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து வரும், கண்டிப்பாக வரும். அது வந்து வேர் விட்டு அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. எல்லா செடிக்குமே ஒரு கால நேரம், அதுக்குரிய நேரம் இருக்குங்க. அது வரும்போது கண்டிப்பாக அது வேலையை வந்து நல்லா செய்யும். ஸோ இப்போ எல்லா கலர்லேயும் நம்ம டிசம்பர்ஸ் வளர்த்து வெள்ளை கலர்லேயும் வளர்த்துட்டோம் பாருங்க, சூப்பர் இல்லை? வேற ஏதாவது கலர்ஸ் இதை தவிர்த்து தெரிஞ்சா அவசியம் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முள்ளங்கி இந்த ஆடிப்பட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்தே எனக்கு கொஞ்சம் சரியா வர மாட்டேங்குதுங்க. காரணம் வந்து விதை தேர்வு தான். ஏதோ ஒரு இடத்துல நான் விதைகள் வாங்கியிருக்கேன், எல்லாமே முளைக்குது. முளைச்சு நான் என்ன பண்றேன், எல்லா தொட்டிகளையும் வச்சு வச்சு விட்டுறேன். ஆனா நல்லா பெருசு பெருசா தரமான முள்ளங்கி வராம முள்ளங்கி இலைகளே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. இப்ப நார்மலா முள்ளங்கி கீரை இலைகள் வந்து எப்படி இருக்கும், இந்த முள்ளங்கி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இதோட இலைகள் பாருங்க இந்த மாதிரி இருக்கு. இது வந்து முள்ளு மாதிரி கையில குத்துது வேற லைட்டா, இந்த ஓரெல்லாம் அப்படியே முள்ளு முள்ளா இருக்கு. அப்பா இப்பயும் குத்துது, இதுல இருந்து குத்துது. இது என்ன பண்ணுது, ஒரு சின்னதுலேயே வந்து ஆஹ் ஒரு ரோஸ் கலரும் கலந்துருக்கு. அதாவது சின்னதுலயே முத்தி போயிடுது. ஓ இது என்ன பெருசாகணும் போல இருக்கு, பெருசாகணும் போல இருக்குன்னு நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ள முத்தி போய் இங்கே பாருங்க, இதுவும் வந்து வேர் வச்சிருக்கு. ஸோ இவ்வளவுதான் இதோட சைஸே வந்து வருது. இதுக்கு மேல இது அகலமும் ஆக மாட்டேங்குது. ஆஹ் விட்டா உள்ள முத்தி போயிடுது, யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுது. ஸோ இந்த முள்ளங்கி விதைகளை நான் எப்படி இனிமே விதைக்க போறேன் அப்படின்னு எனக்கு தெரில. இங்க பாருங்க, மொத்தம் மூணு பேக்கெட் நான் வச்சிருக்கேன். ஸோ இதுலயும் அதே மாதிரி தான் ஒன்று இருக்கு. இதையும் எடுத்தா இங்க பாருங்க வேர் விட்டுருக்கு. இதோட சைஸ் பாருங்களேன். ஒருவேளை இது ஒரு முள்ளங்கி ரகமா என்னன்னு எனக்கு தெரியல. மொத்தத்துக்கு டியூப் மாதிரி இவ்வளவுதான் இருக்கு. குட்டை முள்ளங்கியா என்னன்னு எனக்கு வந்து தெரியல. இதோட ரகம் தான் இதுவும். இது பாருங்க இதெல்லாம். அதே மாதிரி பிங்க் கலர்ல வருது பாருங்க, இது அடியில வருது. இது இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆனா இதை அறுவடை பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு தொட்டிலையும் இதே சைஸ் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த கீரை பாருங்களேன், ரெட் கலர்ல ஒரு கோடு மாதிரி போகுது, இதுக்கு வந்து பச்சை கலர்ல போகுது. ஆனா இதோட சைஸ் இதுதான். இதோட ஒரு போன தடவை போல ஏமாந்து போய் முத்தி போன முள்ளங்கிய அறுவடை பண்ணி கீழே போட்டேன். இன்னொரு தொட்டிக்கு போகலாம். இது இன்னொரு தொட்டிங்க. ஸோ இதுல வந்து பாருங்களேன், கீரைலாம் அப்படியே தாறுமாறா இருக்குது. இந்த முள்ளங்கிலேயே கீரை முள்ளங்கின்னு ஒண்ணு நம்ம நார்மலா பறிச்சு சமைச்சு சாப்பிடுவோம். இந்த கீரையில பார்த்தா ஒரே முள்ளு குத்துது கையில. இது ஏதோ ஒரு ரகம் போல, இது இவ்வளவு சைஸ் தான் வரும் போல இருக்கு. இதுக்கு மேல வந்து நம்ம இதோட அறுவடையை வந்து எதிர்பார்க்க முடியாது. இங்க பாருங்களேன், அழுவியே போச்சு பாருங்க. இங்க பாருங்க, இதுதான் நான் சொன்னேன். இந்த முள்ளங்கி வந்து இந்த சைஸ் வந்து இன்னும் பெருசாகுமா இன்னும் பெருசாகுமான்னு பார்த்து அழுவியே போயிடுச்சு. கத்தி வச்சு கட் பண்ணலாம். பாருங்க, விதைகள் சரியா தேர்வு பண்ணி வாங்குங்க, இல்லைன்னா இந்த முள்ளங்கி வளர்க்குறது ரொம்ப சவால் ஆயிடும். இதுலயும் இன்னொன்று வேற இருக்கு, அதை உருவடுமா, அதுல என்ன கிழங்கே வைக்கல. ஸோ வந்து ரெண்டு முள்ளங்கி தான். இந்த முள்ளங்கி பாருங்க அழுகி போச்சு. ஏன் இந்த மாதிரிலாம் இதுல நடக்குது?
ம் முள்ளங்கி வந்து எப்படி மோசமாக ஒரு அறுவடைன்னு நீங்கள் பார்த்தீங்க. இது எப்படி ஏதோ ஒரு ஏதோ ஒரு குழப்பம், அது அதை விட்டுறலாம் நம்ம. ஆனால் இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக முள்ளங்கி விதை வாங்கி வச்சாதான் தரமாக வந்து நம்ம அறுவடை பண்ண முடியும். வெயில் காலத்துல கூட முள்ளங்கி நல்லாவே வருங்க. கொஞ்சம் நிழல்ல தான் வச்சிருக்கணும், தினம் தினம் தண்ணி ஊற்றணும். ஸோ இப்போ இங்கே ஒரு தொட்டி இருக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து வந்து நம்ம கத்திரிக்காய்கள் அறுவடை பண்ணுவோம். இது லைட்டா பூச்சி பிடிச்சிருந்தது, அதனால நான் வந்து வேப்ப எண்ணெய் தெளித்தேன். அப்புறமா கொஞ்சம் தெளிவாக இருக்கு. கிளைகளெல்லாம் கழிச்சு விட்டேன். ஸோ நம்ம இந்த அக்னி நட்சத்திர வெயிலில் கிளைகளை கழிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், செடி சில சமயம் வாடுறதுக்கே வாய்ப்பு இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. ஏற்கனவே கத்திரிக்காய்கள் அறுவடை பண்ணி நிறையா வந்துடுச்சு. ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து அறுவடை பண்ணி வாங்க பேசிட்டே போவோம், நிறையா வந்தது. ஏற்கனவே நிறைய கத்திரிக்காய்கள் நாங்கள் அறுவடை பண்ணோங்க. அறுவடை பண்ணி குழம்புலாம் நிறைய வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு என்னாச்சு, மீந்து போச்சு. அதனால நான் என்ன சொன்னேன், பக்கத்து வீட்டுக்காரவங்க மேல் வீட்டுக்காரவங்க அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய், இது பாருங்க ஓட்டை விழுந்திருக்கா, வெட்டி பார்த்தா தான் தெரியும் என்ன அப்படின்னு. ஸோ மேல் வீட்டுக்காரவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு நான் பசங்க கிட்ட சொன்னேன். இந்த பசங்க ஒரு பீங்கான் தட்டில் ஒரு பத்து கத்திரிக்காய் இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போய் குடியிருக்கவங்க ஒருத்தவங்க கிட்ட கொடுத்தாங்களாம். அவங்க அதை வாங்கிட்டு, ஓ தோட்டத்து கத்திரிக்காயா, சுவையாக இருக்குமே, மருந்தே போடாத கத்திரிக்காய் செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு லாட்டி சாக்கப்பைன்னு ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை தட்டில் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த லாட்டி சாக்கப்பைக்கு என் பசங்க ரெண்டும் அடிச்சுக்கிச்சுங்க, எனக்கு கொடு உனக்கு கொடு எனக்கு பாதி கொடு அந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிச்சுங்க. இங்கே ஒரு தொட்டி இருக்கு, இங்கே வாங்க இதை நம்ம அறுவடை பண்ணுவோம். இதுவும் வந்து வரி கத்திரிக்காய் தான். இந்த வரி கத்திரிக்காய் வந்து ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் வரி கத்திரிக்காய் எப்படி வளர்க்குறது, உங்களுக்கு மட்டும் இவ்வளோ இவ்வளோ பெருசாக வருது, இப்படி அறுவடை பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த வரி கத்திரிக்காய் வந்து ஒரு நர்சரி இருக்குங்க ஈசிஆர்ல, வெங்கடேஸ்வரா நர்சரி. அந்த நர்சரியில ஒரு செடி இருபது ரூபான்னு அவங்க வந்துட்டு வித்தாங்க. நான் வந்து மூணு கொடுங்க ஐம்பது ரூபாய்க்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து என்கிட்ட கத்திரிக்காய் செடி இருந்தது. அவங்க அந்த மாதிரி வரி கத்திரிக்காய் அப்படின்னு சொன்னதும், இந்த வரி கத்திரிக்காயில வயலட்ல ஒயிட் ஒயிட்டா கோடு இருக்கும். நம்ம நிறைய மார்க்கெட்ல எல்லாம் வாங்குவோம். அதுல கொஞ்சம் சுவை அதிகமா இருக்கும். அதாவது இந்த கருப்பு நண்டுலாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கருப்பு நண்டுல இந்த மாதிரி குண்டா இருக்க கத்திரிக்காவை நடுவுல நல்லா கீறி போட்டுட்டு அதை சமைச்சு சாப்பிட்டா ஒரு ஆளே அஞ்சு கத்திரிக்காய் பத்து கத்திரிக்காய் ஒரே நாள்ல சாப்பிடலாம். நம்ம உடம்புக்கு எந்த உபாதையும் வராது. ஸோ அதுக்காக வந்து நான் இதை வாங்கினேன். அதே மாதிரி கருவாட்டு குழம்புல உள்ள நடு கீறி போடுறது, அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய்க்கு போடுறது. ஸோ அதுக்காக வந்து தான் நான் இதை வாங்கினேன். இதே உஜாலா கத்திரிக்காய் வந்து ஒல்லியா இருக்கும். இதை நம்ம என்னதான் நடுவுல கீறினாலும் ஒரு மாதிரி ஒல்லியா சீக்கிரம் குக் ஆயிடும். அப்புறம் குழஞ்சு போயிட்டு அப்புறம் அந்த நண்டு குழம்புல கத்திரிக்காவை அப்படியே கரைஞ்சு போய் தேடுற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் என்னோட பழைய செடிகள். எங்கெங்க கத்திரிக்காய் தொங்குதுன்னு எனக்கே தெரியாம தொங்கிட்டு இருக்க செடிகள். தொடர்ந்து என்னோட அறுவடை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவை தான் நான் நிறைய எடுத்துட்டு இருப்பேன். இது பாருங்க, இதோ கை நிறையா. இதை போய் தட்டில் வச்சுக்கலாம். தட்டில் வச்சுட்டு அறுவடை முடியல, கத்திரிக்காய் இன்னமும் இருக்கு.
இது எல்லாமே ஒரே கலர்ல தான் இருக்கு. இது குண்டா இருக்கு, இது ஒல்லியா இருக்கு. இது பாருங்க, பாட்டில் கார்டு இங்க ஒண்ணு தொங்குது. கோயில்ல மணி அடிப்போம் பாத்தீங்களா, அந்த ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு வருது. இங்க ஒண்ணு தொங்குது. ஆஹ் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு இந்த அறுவடை பண்ற கா வீடியோல ஒரு கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க, கன்சிஸ்டன்சி வேணும், இல்லைன்னா அறுவடை வந்து குறைஞ்சிரும்னு. அதுதான் உண்மை. நிறைய பேர் நீங்க எனக்கு நிறைய கமெண்ட் அனுப்பியிருக்கீங்க. அதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அந்த கமெண்ட்டுக்கு உரிய பதில் அளிக்கலாம் ஒரு வீடியோ மூலியமா அப்படின்னு தான் எனக்கு ஆசை. ஆனா நான் தொடர்ந்து என்னோட கண்டென்ட்டே நிறைய வர்றதுனால நான் அதையே போட்டுட்டு இருக்கேன். ஆனா அவசியம் நான் அதை எழுதி வச்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. ஸோ இங்க ஒரு கத்திரிக்காய், இது ஸோ இது ஒண்ணு. ஆ அங்க ஒண்ணு குண்டா இருந்தது, அதை நான் அறுவடை பண்ணிட்டேன்னா. ஆ ஐயோ, தோ இங்க இருந்து தான் நான் ஆரம்பிச்சேன். இங்க சரியா பண்ணாமையே போயிட்டேனா, ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்தாச்சு. ஒழுங்கா கண்ணு தெரியறதுக்கு நல்லா சாப்பிடணும். அதை விட்டுட்டு இங்க பாருங்க இவ்வளோ கிடக்குது. இதை விட்டுட்டு நான் பாட்டுக்கு எதை ஏதோ பண்ணிட்டு இருக்கேன். நான் அங்க போயிட்டேன் அதுக்குள்ள. இது பாருங்க, இது ஒரு செடி, ஒரு செடியில இங்க பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் இயற்கை உரம். இயற்கை உரம் கொடுக்கறது தான் காரணம். ஆஹ் பூ பூவுல திருப்பி கத்திரிக்காய் வந்திருக்கு. அதை வெட்டிட்டா முதலுக்கே மோசமாயிடும். ஐயோ கீழெல்லாம் விழுது. இது பாருங்க, இது கூட ரெண்டு முட்டிச்சு தான். ம் கையே பிதுங்கிட்டு போகுது. ஐயம்மா, கத்திரிக்காய் அறுவடை இங்க பாருங்க. அதான் நான் நினைச்சேன் நிறைய இருந்துச்சு, நம்ம என்னடா இப்படி கம்மியா அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். வாங்க, பூக்கள், முள்ளங்கி இதெல்லாம் அறுவடை பண்ணிருக்கோமா, அதே தட்டுல இதையும் வச்சுப்போம். எப்படி இருக்கு இந்த அறுவடை சொல்லுங்க கமெண்ட்ல. சூப்பரா இருக்கா கத்திரிக்காய்? எடை போட்டு காட்டுறேன்னு சொல்லுவேன், ஆனா கீழே போனதும் மறந்துட்டு கடகடன்னு வீடியோவை எடிட் பண்ணி போட்டு விட்டுருவேன். ம எடையே போட மாட்டேன். இது இன்னும் முடியலை, இன்னும் கத்திரிக்காய் இருக்கு, வாங்க போலாம். கத்திரிக்காய் செடியோட இலைகள் இருக்கு பாத்தீங்களா, திடீர்னு என்ன பண்ணோம், அப்படியே செழுமையான பச்சையில இருந்து வெளுத்து போய் வெளிர் நிறமா ஆயிடும். அதை நம்ம பார்த்து பயந்துருவோம், என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அந்த செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெள்ளை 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 வெள்ளையா ஆகி போயிடும். அப்புறம் ரொம்ப கஷ்டமா போயிடும், காய்க்குமா, கா பூ பூத்தா காய் இது பண்ணுமா, காய்கறிகள் வருமா அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி ஒரு செடியில இருந்து தான் நான் மூணு வரி கத்திரிக்காய் அறுவடை பண்ணேன். அதுக்கு வந்தது பாத்தீங்களா, அதே நோய் வந்து இதுக்கும் வந்துச்சு. இதை வந்து கிட்ட காமிங்களேன், இதை நம்ம சரி பண்ணலாங்க. வேப்ப எண்ணெய் இருந்தா எதை வேணாலும் சரி பண்ணலாம். இங்க பாருங்க, இது பின்னாடி எவ்வளவு பிரச்சனை பாருங்க. பூ வந்து வருது. இதுக்கு வந்து நீங்க அப்ப அடிச்சிருக்கலாமே அப்படின்னா உங்க கூட ஷேர் பண்ணணும்ல, அதுக்காக வந்து நான் வச்சிருக்கேன். இந்த வெயில் காலம் வந்தாலே ஊர் உலகத்துல உள்ள பூச்சிலாம் அழையா விருந்தாளியா, இது பாருங்க எவ்வளவு கொடுமையா இருக்குது. எதேதோ எறும்பெல்லாம் போய் என்னென்னவோ பண்ணி இதுலயும் கத்திரிக்கான பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஸோ வந்து நம்ம நிறைய சத்துக்கள் கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க மறைஞ்சிருக்கு.
சொக்க தங்கம். ஆ ஸோ இவ்வளோ பிரச்சனையிலையும் இதை நம்ம அறுவடை பண்றோம். அதே மாதிரி வேப்பெண்ணெய் அடிக்கும் போது இந்த மாதிரி காய்கறிகள் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது மேலெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. பார்த்து பொறுமையா அந்த இலைகள் பின்னாடி லைட்டா ஸ்ப்ரே பண்ணுங்க பொறுமையா, அப்பதான் அது வந்து சரியாகும். ஸோ நம்மளோட கத்திரிக்காய் அறுவடை முடியுதுன்னு நினைக்கிறேன். சுத்தி முத்தி பார்த்துட்டு முடிஞ்சிச்சுன்னா அடுத்த காய்கறிகள் அறுவடை வந்து நம்ம தொடங்குவோம். இன்னைக்கு மட்டும் நாம பச்சை மிளகா இருக்கு பார்த்தீங்களா, பச்சை மிளகான்னு தான் நான் சொல்ல போறேன் இனிமே. ஏன்னா மிளகாவே கலர் கலரா எல்லாரும் வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போட்டு போயிருந்தேன். அவங்க வந்து பைதாங்கி பைதாங்கின்னு ஏதோ சிவப்பு கலர்ல வானம் பார்த்துருக்கு, புதுசு புதுசா நிறைய பறிக்காமே விட்டு வச்சிருந்தாங்க. விதைகள் கேட்கலான்னு பார்த்தா மறந்து போச்சு. திருப்பி ஏதோ அவங்கள சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். அப்ப அவசியம் நான் அதை வாங்கி வளர்க்க போறேன். ஸோ இது வந்து பச்சை மிளகா, அதை வந்து நம்ம அறுவடை பண்ண போறோம். மொத்தம் வந்து அஞ்சு தொட்டி பச்சை மிளகா நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா புளிச்ச மோரை அப்பப்ப தயார் பண்ணி வச்சுக்கோங்க. புளிச்ச மோர் இல்லை அப்படின்னா வேப்ப எண்ணெய் இல்லைன்னா நம்ம பச்சை மிளகா செடியில வாழ்க்கையில வளர்க்கவே முடியாது. ஸோ இங்க ஒரு செடி அப்படிதான் காப்பாத்திருக்கேன் நான். புளிச்ச மோரை போட்டு தெளி தெளின்னு தெளிச்சு நல்லா வந்திருக்குங்க அந்த மிளகா. இந்த பாருங்க, இதுல லைட்டா இலை சுருட்டல் இருக்கு. இலை சுருட்டல் இருந்தாலும் இதுல வந்து நல்லாவே மிளகா வந்து வருது. இந்த இலை சுருட்டல் என்ன பண்ணுது, இது பாருங்க டொமாட்டோ, இது தக்காளி, இதோட ஓரெல்லாம் ஒரு மாதிரி வைலட்டா ஆன மாதிரி இருக்கு பாருங்க, கிட்ட காமிங்க. வைலட் ஆகி ஒரு மாதிரி பிளாக் மாதிரி ஆயிடும், பின்னாடி பார்த்தா தெரியும். இதெல்லாம் இந்த இலை சுருட்டல்னால வர ஃபங்கஸ் டிசீஸ் தான் பரவுறது. இதுக்கு பரவுச்சா இதை பாருங்க அவரைக்காவோட கொடுமையை. இந்த அவரைக்காய் ஒரு புல்லு இருக்கு, பிடிங்கிடுவோம். இதுக்கும் அதே இலை சுருட்டல் வந்து இது எப்படி இருக்கு பாருங்க. ஆனா இந்த அவரைக்காயில வந்து காய்கறிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, இதுல இருந்து நான் ரொம்ப பெருசா ஒண்ணு அறுவடை பண்ணேங்க. இது சரியாகும். நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா நம்ம எப்படி மாத்திரைகள்லாம் சாப்பிட்டு பொறுமையா நம்ம ரெக்கவரி ஆகுறோமோ அந்த மாதிரி இந்த அவரைக்காய் இதெல்லாம் நம்ம வந்து குளிர்ந்த உரமா ஏதாவது கொடுக்கணும். அதுக்கு குளிர்ச்சியா, இப்ப வெயில் காலம் தானே, அதனால நம்ம குளிர்ச்சியா இருக்க மாதிரி ஏதாவது உரங்கள் கொடுத்தா இது வந்து நல்லாவே காய்க்கும். ஸோ பச்சை மிளகாவை வந்து அறுவடை பண்ணி அவரைக்காவை அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தா நிறைய இருக்குங்க அந்த பச்சை மிளகா. இந்த பாருங்க. ஸோ சிசரை வந்து நான் வச்சுட்டேன். என்ன வீட்ஸ்லாம் எடுக்காமே வச்சிருக்காங்க, ஆனாலும் இவ்வளோ மிளகாவா அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்ஸ் எடுக்க எடுக்க அந்த வீட்ஸை நான் கம்போஸ்ட்ல போடுவேன். இதுதான் வீட்ஸு, தேவையில்லாத செடிகள். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க, பரவலாக்கனா என்ன, பரவலாக்கனா என்ன அப்படின்னு. விதைகள் பரவலாக்கம் பண்ணுங்கன்னு ஒரு இதில் நான் பேசியிருந்தேன். அதனால அவங்க பரவலாக்கனா என்ன பரவலாக்கனா என்னன்னு கேட்டே இருந்தாங்க. அதனால தான் நான் கமெண்ட்டை எழுதி வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் இந்த வீடியோலேயே நான் அந்த பரவலாக்கத்துக்கு பதில் சொல்லிடுறேன். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கும் ஏதாவது பேசி வச்சுட்டு இந்த செடி காட்டுங்க. இதில் பாருங்க, மிளகாலாம் வந்தால் பறிச்சிடணும். இது பாருங்க கருகுதா? இதுக்கெல்லாம் காரணம் மிளகாவை பறிக்காம விட்டு வச்சிருக்கிறதும் ஒரு ரீசன். இதுல எங்கேயாவது இருக்கா? இப்போ இதுக்கு புளிச்ச மோர் தெளிக்கணும், இல்லைன்னா இது அடுத்த அறுவடைக்கு தயாரா இருக்காது. இதில் பறிப்போம்.
நான் வந்து திருப்பியும் வீ கிச்சன் ரூம்ல இருந்து காஞ்ச மிளகா எடுத்து வந்து தொட்டியில போட்டிருக்கேங்க. எனக்கு வந்து முளைச்சிருக்கு. ஏற்கனவே அந்த மாதிரி பண்ணி நாலு முளைச்சிது. அதை வந்து நான் திருப்பியும் செடிகளை வச்சிருக்கேன். இதை வச்சுட்டு வந்தாதான் திருப்பி என்னால் இந்த தொட்டியில இருந்து அறுவடையை தொடங்க முடியும். ஸோ விதைகள் பரவலாக்கம் அப்படின்னா நம்ம வந்து கீரை வளர்க்குறோம் பார்த்தீங்களா, தண்டு கீரை, சிவப்போ பச்சையோ ஏதோ ஒன்று பெருசாக வளர்க்குறோம். அதை நம்ம சின்னதுலேயே அறுவடை பண்ணால் அது வந்து விதை விடாது. அது வந்து ஒரு பெருசாகி அதுவா விதை வந்து விட்டு ஓரளவுக்கு நல்லா பெருசாகணுங்க. அது வரைக்கும் நம்ம அதை விடணும். இப்போ வாங்க உங்களுக்கு நான் ஒரு கீரையை அந்த மாதிரி காமிக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த கீரை என்ன பண்ணும், அந்த விதையை, இது பாருங்க கேரட் நான் விதை விட்டேன். இது நான் இதுல தூவுல கேரட் நான் விதை விட்டப்போ ஏதோ கலந்துருக்கு, அதுல கலந்து தன்னால இந்த கேரட் வந்து முளைச்சிருக்கு. ஸோ இது வருமா கிழங்குலாம் எனக்கு தெரியாது. இதுக்கு கொடுக்குற சத்து தான் இதுக்கும் போகும். ஸோ அதனால நான் அதை சிம்பிளா விட்டு வச்சிருக்கேன். ஸோ மிளகா முடிஞ்சிடுச்சு. நம்ம அந்த கீரையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், வாங்க கீரையை போய் பார்க்கலாம். இது ஒரு பீட்ரூட் கலர்ல இருக்கக்கூடிய சிவப்பு தண்டு கீரைங்க. இது பாருங்க முருங்கை மரம். இது முருங்கை மரம். முருங்கை மரம் வந்து கட் பண்ணி விட்டு தளைஞ்சிருக்கு. அதுல இது தன்னாலேயே விதை நான் விட்டதுனால எங்கேயோ காத்துல பட்டு இது வருது. இதை நான் அறுவடை பண்ணலை. ஆனா இதுல விதைகள் பாருங்களேன் நிறையா வருதா. இந்த விதைகள் நிறையா வந்து என்ன பண்ணும், சுத்தி முத்தி பரவும். இன்னும் காயணும்னு நினைக்கிறேன். காஞ்சா விதைகள் வந்து அப்படியே காத்துல வந்து பரவுங்க. இன்னும் இது பச்சையா இருக்கு. காஞ்சது எடுத்துட்டு வரேன், இங்கே இருங்க. இது ஒரு வெள்ளை கத்திரிக்காய் தொட்டியில இருக்கு. ஸோ வந்து இந்த கருப்பு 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 கருப்பா குட்டி குட்டி குட்டியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இந்த விதைகள் வந்து காஞ்சதும் எப்படி உழுது பாருங்க. எவ்வளோ கீரை விதைகள் பார்த்தீங்களா. இது இந்த தோட்டம் முழுக்க பரவும், ஸ்ப்ரெட் ஆகும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும்போது இது அங்கங்கே வளரும். அதுதான் பரவலாக்கம். இப்ப வந்து இந்த மாதிரி பச்சை தண்டு கீரையெல்லாம் ஊதிடலாமா? என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னா அது கண்டிப்பா எங்கேயாவது முளைக்கும். ஆஹ் சரி, இந்த பச்சை தண்டு கீரையெல்லாம் அங்கங்க எனக்கு வந்து விதை தூவுவோம் பாத்தீங்களா கீரைக்காக, சிறுகீரை முளைக்கீரைக்கு, அந்த மாதிரி அப்படியே தொட்டியில அழகழகா வளர்ந்துருக்கும். இங்க பாருங்க, இந்த தொட்டிக்கு பாருங்க. இது நான் கீரை விதை போடலை. இதுல வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சிவப்பு கலர் சாமந்தி கொடுத்தாங்க. அதை வந்து நான் வளர்க்கலாமேன்னு இந்த தொட்டியை முழுக்க காலி பண்ணி வச்சேன். மேடம் உங்களுக்கு நல்லாவே வருது, ஆவடி சப்ஸ்கிரைபர் அவங்க. இதுல பாருங்களேன் இந்த கீரை, இதை பாருங்க ஸோ இது வந்து விதைகள் போட்ட மாதிரியே வளருது. அதே மாதிரி தக்காளிங்க, தக்காளி வந்து தயவு செஞ்சு வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஒரு கிலோ இப்பவே நாற்பது ரூபாய்க்கு விற்கிது. ரெண்டரை கிலோ தக்காளி நூறுரூவா, ஒரு கிலோ தக்காளி நாற்பது ரூபா. இப்படியே போய் போய் இந்த வெயில் காலம் வரும், மார்ச் ஏப்ரல் மே ஜூன்லலாம் ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா ஆயிடுங்க தக்காளி. அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நீங்க அங்கங்க எனக்கு நிறைய தக்காளிகள் தன்னாலே வளர்ந்துருக்கு, நாற்றுகள்லாம். அதை நான் நிறைய வச்சிருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு அப்டேட் தான் போடுறதா இருந்தது. ஆனால் எனக்கு கத்திரிக்காய் கடை வீதிக்கு தெரு முத்துனா கடை வீதிக்கு வந்துதான் ஆகணுங்கிற மாதிரி நிறைய வந்துருச்சு கத்திரிக்காய். அதனால நான் அது அறுவடை பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்க, இதெல்லாம் சூப்பரா எப்படி தக்காளி வருது பார்த்தீங்களா? ஸோ அதனால நீங்க வந்து தக்காளியை நிறைய வளருங்க. நம்ம வந்து கொத்தமல்லியை இப்ப அறுவடை பண்ணுவோம். இப்போ தக்காளி தட்டு தான் தக்காளி வாசனை. ஆஹா, ஃப்ரெஷ்னஸ். தக்காளி செடியை பிடிச்சாலே ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்து வருது. நம்ம கொத்தமல்லி அறுவடை பண்ணலாம் வாங்க. இதே தொட்டில இருந்து தான் தொடர்ந்து நான் கொத்தமல்லி அறுவடை பண்ணிட்டே இருக்கேன். காரணம் மேலாக்க வெட்டி வெட்டிட்டு போறதுனால திருப்பி திருப்பி அதுல தலைதான் என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, மஞ்சள் கலர் டிசம்பர் பக்கத்துல இருக்கு, விதையில இருந்து வளர்ந்தது. எப்படி பூத்துருக்கு பாருங்க. இதை போய் நான் தட்டில் வச்சுட்டு வந்துடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து பூக்கள் நம்மளுக்கு செமையா கிடைச்சிருக்கு. அதோட சேர்ந்து இந்த கொத்தமல்லியும் இது பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணா அந்த அடியில இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எனக்கு பெருசா வளர்ற மாதிரி தோணுது. அதனால நான் இப்படி கட் பண்றேன். எப்படி இல்லை, சூப்பர். கொத்தமல்லியை திடீர்னு மாடியில வெயில் அதிகமா இருக்கும்போது மேலே வர முடியல அப்படின்னா புதினாக்கு பதிலாக நான் யூஸ் பண்ணுவேன். புதினா இருக்குதான், இருந்தாலும் வந்து நம்மளால மாடிக்கு வந்து அதை அறுவடை பண்ண முடியல. இது வந்து பாருங்க, சிலதெல்லாம் பழுத்தே போயிடுச்சு. வாசனையா இருக்கு இந்த கொத்தமல்லி. கொத்தமல்லி எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஷார்ட்ஸ்ல பதிவிட்டு இருந்தேங்க. அதிகமான ஷார்ட்ஸ் வந்து நான் என்னோட கிச்சன் சேனல்ல தான் போடுவேன். அது ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். ஸோ அந்த கருவேப்பிலை பாருங்க, இவ்வளோ தூரம் வந்து காஞ்சு போச்சுங்க. எல்லாம் இந்த பனிக்காலத்துல வந்த வேலை, பம்பு பிடிச்ச வேலை. ஸோ வந்து இது காஞ்சு போயிருந்தது. அப்புறமா ரொம்ப மெனக்கட்டு இதை உடச்சி அதை உடச்சி பழைய கீரை இது கருவேப்பிலையெல்லாம் அறுவடை பண்ணி இதுக்கு பண்ண வேண்டிய உடல் உழைப்பெல்லாம் போட்டு ஒரு நாள் தண்ணி ஊத்துறது, ரெண்டு நாள் தண்ணி ஊத்தாம இருக்கிறது, ஒரு நாள் தண்ணி ஊத்துறது ஊத்தாம இருக்கிறது, இப்படியே பார்த்து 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 இது மேலே அப்படியே காஞ்சி போச்சு. இப்படி உடச்சா குச்சி மாதிரி இப்படி வந்தது. அப்புறம் பார்த்தா கீழ இருந்து அப்படியே தலைவர் மேலே வர்றாரு. செம்ம ஃப்ரெஷ்ஷுங்க, செம்ம சூப்பரான கிளை இது. ஆக்சுவலி இது அப்படியே இதை உடச்செல்லாம் நம்ம விட்டுறவே கூடாது, அது பெரிய தப்பாயிடும். இது அப்படியே மேலே போகும். இதை விட ஹைட்டா போனா கூட சொல்றதுக்கு இல்லை. இதுக்கு பக்கத்துல ஒரு கண்ணு போட்டுதுல்ல, அதுவும் தலை இது பாருங்க. ஸோ இந்த கருவேப்பிள்ளை செமையா வந்து வந்துட்டு இருக்கு. இப்ப எனக்கு வேண்டாம், ஏன் அப்படின்னா நான் இதுல இருந்து அந்த பழைய இலைகள்லாம் நீக்கினேன் பாத்தீங்களா, அதை வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது கொஞ்சம் கருகி போன மாதிரி நிறைய இருந்தது, அதெல்லாம் நீக்கிட்டு நான் எடுத்துக்கிட்டு இதை அப்படியே மொட்டையா விட்டுட்டேன். அப்புறமா தான் இது கீழே வந்தது. இங்க ஒரு தொட்டியில கூட ஆஹ் கொத்தமல்லி தான் வருது. இங்க பாருங்க, கொத்தமல்லி ஸ்பினாச் ஸ்பினாச் வருது. இது ஒண்ணும் இல்ல, அஸ்வினி வந்துடக்கூடாதுல்ல. இந்த கொத்தமல்லி பூச்சில அஸ்வினி பூச்சி வந்துருங்க, வந்துட்டா ரொம்ப சிரமமாயிடுதுல, நம்ம வேப்பனெல்லாம் அடிக்கவே முடியாது. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நான் வந்து இந்த சாம்பலை போட்டிருக்கேன். இந்த கீரையை நம்ம அறுவடை பண்ணுவோம், சமைக்கலாம், நல்லா இருக்கும். இந்த மாதிரி இதை நாலஞ்சு தடவை அறுவடை பண்ணலாம்.
அப்படியே வந்தால் இங்கே கூட இருக்கு அந்த கீரை. இதோ இது கூட்டு பண்ணுறதை விட பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். எவ்வளோ பெருசு பாருங்க. இதுல வந்து வெள்ளை மூட்டை போட்டுருக்கு. இதை போட்டுடலாம். இப்படியே பண்ணுவோம். நல்லா அப்படியே க்ரன்ச்சியான ஒரு இது வருது இந்த கீரையில். கழுவுனா அந்த வெள்ளை போயிடும், இருந்தாலும் நான் அதை கீழே போட்டுட்டேன். இப்போ கொத்தமல்லி அறுவடை பண்ணிட்டு இந்த கீரைக்கு வந்தாச்சு. இது என்னது? பாலக்கீரை, ஸ்பினாச். இதை சாப்பிட்டதும் பாப்பாய்க்கு வர மாதிரி நம்மளுக்கு அப்படியே செம்மையான பவர் வந்து கிடச்சிரும். இதே மாதிரி நாலஞ்சு தொட்டிகளில் நான் இதை வச்சிருக்கேன். அதாவது ஒரு குட்டி தொட்டியில விதை போட்டு அது நல்லா முளைச்சி வந்து நாலஞ்சு இலை வந்ததும் அதை எடுத்து இந்த மாதிரி பெரிய தொட்டியில் வச்சிடுறது. இப்போ வந்து இந்த பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ச் க்ரோ பேக் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ரெண்டே ரெண்டு பாலக்கீரை நாற்றுகள்ல இருந்து தான் நான் இந்த கீரையை வந்து அறுவடை பண்ணுறேன். இதில் இருக்கிறதே மொத்தம் ரெண்டு தான். இது இன்னும் நாலஞ்சு தடவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து இந்த கீரை போதும்னு நான் நினைக்கிறேன். புதினாக்கு வந்து நம்ம போகலாம், இங்கே வச்சுக்கலாம். இந்தாங்க கொத்தமல்லி பாலக்கீரையை வச்சுட்டு இந்த இது பாருங்க, அந்த அழி போச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை வந்து வெட்டி எடுத்திருக்கேன். எனக்கு வேஸ்டாக்க விரும்ப விருப்பம் இல்லை, ரொம்ப உஷாரா இருந்துமே இது அழுகி போச்சு. ஸோ இதெல்லாம் கலந்து சமைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். நான் என்ன சொன்னேன், புதினா அறுவடை பண்ணலாம். இதோ இருக்கு பாருங்க. ஸோ புதினாக்கு போகலாம். புதினாலாம் எப்போதுமே அறுவடை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் க்ரீன் சட்னி, டிஃபன் ஐட்டம்க்கு, தந்தூரிக்கு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இது வந்து இலை சின்னதாக இருக்குது பாருங்க. அதாவது இதோட தன்மை சத்துக்கள்லாம் குறைஞ்சிட்டே வருதுன்னு அர்த்தம். வேற ஒரு தொட்டியில நான் வச்சுட்டேன். இது பாருங்க, முட்டைக்கோசு ஹெட்டு ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு முட்டைக்கோசு இருக்கு. ரெண்டு வாரம் கழிச்சு அதையும் நம்ம அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புதினாவை போய் வச்சுப்போம். இது போதுமா க்ரீன் சட்னிக்கு? புதினாக்கு க்ரீன் சட்னி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கொத்தமல்லியும் வந்து நம்ம சேர்த்து அரைக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்து க்ரீன் சட்னி செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம்? இது வந்து புதினா, கொத்தமல்லி, ஸ்பினாச், முள்ளங்கி, டிசம்பர் பூக்கள், அவரைக்காய், பச்சை மிளகா, கத்திரிக்காய். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பூக்களும் போய் அறுவடை பண்ணுவோம். இப்போ நம்ம குண்டு குண்டா நல்லா பெருசு பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாமந்தி பூக்களை வந்து அறுவடை பண்ணுவோம். இது வந்து ஒரு செடிங்க. இதுல இருந்து நான் நிறைய அறுவடை பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதுலயே இது ஒரு கட்டிங்ஸ் மாதிரி நான் சின்னதாக வச்சேன், அதுலயே இது வளர ஆரம்பிச்சுது. இதை காமிங்க. இந்த செடியில இருந்து ஒரு கட்டிங்ஸ் நான் போட்டு சின்ன கட்டிங்ஸ் அதை போட்டு நான் வச்சேன். இதுல பாருங்க, இதை விட தரமா பூக்குது. இதுல இருந்து நான் கட்டிங்ஸ் தான் போட்டு இதுல வச்சேன். இது பார்த்தா இங்க பாருங்க, குண்டு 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 குண்டா இந்த சாமந்தி வந்து இந்த மாலைகள் எல்லாம் இந்த நார்த் இந்தியால கட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த சாமந்தி. ஸோ இதை வந்து நான் மொத்தமா உங்களுக்கு அறுவடை பண்ணி காமிக்கலான்னு அறுவடையை கட் பண்ணாமே வச்சிருந்தேன். நம்ம பூக்கள் வந்து ரொம்ப நாள் கட் பண்ணாம வச்சிருந்தாலும் பூச்சி பிடிக்கும் செடி, புரியுதுங்களா? ஸோ வந்து இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா செமையா இருக்கு. இதுக்குன்னு தனியா ஒரு தட்டே வேணும் போல இருக்கு, அவ்வளோ பெருசா இது இருக்கு.
இதுல இருந்து சாமந்தி பூக்கள் ஏப்ரல் வரைக்கும்னு கூட இல்லைங்க, வெயில் காலம் கடந்து கூட இந்த சாமந்திலாம் வந்து நிறைய பூக்கும். அதனால நீங்க கட்டிங்ஸ் போடுங்க. பல்லாவரம் சந்தையிலேருந்து இதை நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த வீடியோ கூட நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லாததுனால நான் போடாத இருக்கேன். ஆனால் கூடிய விரைவில் போடுறேன். இப்போ எல்லா பூக்களையும் பறிச்சுட்டுனா இதோ ஒன்று இருக்கு பாருங்க, கை நிறைய பறிச்சுட்டு இருக்கேன் நான். ஃபுல்லாக பறிக்கலாம். இப்போது நிறைய மொட்டுக்கள் வருது பாருங்க. ஸோ இதெல்லாம் கூட அப்படியே கட்டிங்ஸ் தான். கட்டிங்ஸ் போட்டு போட்டு வச்சோம் அப்படின்னா செம்மையாக பூக்கும் அது. இது இந்த மாதிரி இன்னும் நான் நாலஞ்சு கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். அது எனக்கு தொடர்ந்து வரப்போகிற காலங்களில் பூக்கள் அறுவடை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ எவ்வளோ பூக்கள் பாருங்க, ஆரஞ்சு கலரில். அங்கே போய் வைப்போம், அப்போ தான் சூப்பராக தெரியும். இப்போ இந்த டிசம்பர் பூக்கள்லாம் அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா, நம்ம அதில் ஒரு ரெண்டு செடியிலேருந்து அறுவடை பண்ண இந்த சாமந்தி பூக்களையும் வச்சுப்போம். இது பாருங்க எவ்வளோ நிறைய பூக்கள் வந்து இருக்கு. இதை நான் கட்டிங்ஸ் போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா பெருசா வளர்ந்துருக்குன்னு. இதுதான் இங்க பாருங்க, சும்மா ஒரு கிளையை எடுத்து வச்சா அதுல இருந்து அப்படியே இது சூப்பரா வருங்க. அதுக்கு பக்கத்துல பாருங்க, இது ஒரு தொட்டி, இதுல வந்து இலை சுருட்டல் வருது பாருங்க. இதுல வந்து இலை சுருட்டல் வருது. இப்போ அதுலயும் வந்து மோர் தெளிக்கணும். இன்னொரு சாமந்தி ரகம் இருக்கு, அதை போய் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னொரு சாமந்தி ரகம் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இதுதான். இது ஃப்ரெஞ்ச் மேரி கோல்டு கிடையாதுங்க, ஆனா இது நல்லா பூக்கும். ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு பாருங்க. அது வந்து குண்டா இருந்ததா, இது வந்து இதழ்கள் கம்மியா, இது ஒரு வெரைட்டி. இதுவும் நான் கட்டிங்ஸ்ல இருந்து வளர்க்குறது தான். இங்க பாருங்க. ஸோ இங்க வந்தா எனக்கு பீர்க்கங்காலாம் நிறையா வர தொடங்கியிருக்கு. இது வந்து பூ பூத்துருக்கு பாருங்க, இங்க பெண் பூ. இதை வந்து நான் மகரந்த சேர்க்கை செஞ்சுட்டு மாடி தோட்டத்துல உள்ள செடிகளுக்கெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு போவேன். இங்க ஒரு ரோஜா பூ இருக்கு, அதை பறிக்கலாம். இங்க பாருங்க, ஆரஞ்சு கலர் ஸ்டார் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல்லாவரம் சந்தையில வாங்கினது. இதையும் பறிப்போம். ரோஜாவெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க, வெயில் அதிகமாக வருது, அப்புறம் பறி கொடுத்துட்டு திருப்பி போய் கடையில் வாங்கணுமேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ இது இங்கே இருந்ததை நான் பறித்தேன். ஸோ இந்த அறுவடை இதோட முடியுதுங்க. ஸோ இதை வந்து நம்ம கை வழியாக தான் ஆண் பூ எடுத்து பெண் பூவில் வந்து மகரந்த சேர்க்கை செஞ்சுட்டு போனோம். அந்த சுரக்காய்களையும் நான் அப்படி தான் செஞ்சேன். மற்ற காய்கறிகள் இப்போ கொடி காய்கறியிலேயே புடலங்காலாம் அந்த மாதிரி நான் செஞ்சதில்லை. அதனால நிறைய எனக்கு பழுத்து பழுத்து கீழவே விழுந்துரும் பெண் பூவே. ஸோ இன்னைக்கு நம்ம செமையான ஒரு மாசான அறுவடை பண்ணியிருக்கோம். எப்படியோ எவ்வளோ தட்டு நிறைய டிசம்பர் பூக்கள், ஃப்ரெஞ்ச் மேரி கோல்டு, அப்புறம் நார்மல் மேரி கோல்டு, இந்த மாதிரி நல்லா நிறைய காய்கறிகள் இந்த மாதிரி சூப்பராக அறுவடை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அறுவடை விளாக் எப்படி இருந்ததுன்னு அவசியம் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் எனக்கு உங்களுக்கு ஏதாவது வேணும், ஏதாவது டவுட்டு இல்லை ஏதாவது கட்டிங்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அவசியம் நீங்கள் அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ இந்த விளாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மாடி தோட்டம் பற்றி வித்தியாசமான பல பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.